நண்பர்களுக்கு வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் பார்த்தீங்கன்னா அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்குது. இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பங்கேற்க விரும்பக்கூடிய முருக பக்தர்கள் மற்றும் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்க விரும்பும் பேராளர்கள் மற்றும் ஆய்வு மாணவர்கள் பதிவு செய்யும் வகையில் தனியாக வந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு இணையதளத்தை கடந்த இருபத்தெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை ஆலோசனை குழு உறுப்பினர்களால் வந்து தொடங்கப்பட்டது. இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலி முழுக்க பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் இதுவரைக்கும் Tn Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் உலகம் முழுவதும் உள்ள சமய பெரியோர்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள், முருக பக்தர்கள் பெரும் எண்ணிக்கையில் கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுறதால விழா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தல், விளம்பர பணிகள் மேற்கொள்ளுதல், ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பித்தல், வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய முக்கியமான பிரமுகர்களை வரவேற்கும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகள் மற்றும் புகழ்பெற்ற முருகன் திருக்கோயில்கள் சம்பந்தமாக கண்காட்சி அரங்கம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஆய்வு கட்டுரை வாசிக்க அதுக்குன்னு ஒரு ஆய்வரங்கம் இருக்குது. மக்கள் அனைவரும் தாமே வழிபடும் வகையில் வேல் தேரோட்டம் என முருகப்பெருமானின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் மாநாடு அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமயம் சார்ந்த பெரியோர்களுடைய உரைகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், பக்தி இசை, பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகள் அப்படின்ட்டு இந்த மாநாடு ரொம்பவே வந்து சிறப்பாக நடக்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாநாட்டுடைய நிறைவு நாளில் பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள் முருகனுடைய பெருமைகளை உலகமே அறியும் வகையில் பறைசாற்றிய அடியார்கள், சமய பணி புரிந்தவர்கள், சமய சொற்பொழிவுகளில் பங்கு பெற்றவர்கள், திருப்பணி மேற்கொண்டவர்கள், ஆன்மீக மற்றும் இலக்கிய படைப்பாளர்களுக்கு விருது வழங்கியும் சிறப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பங்கேற்க விரும்பக்கூடிய முருக பக்தர்கள் வந்து தங்களுடைய வருகையை பதிவு செய்யக்கூடிய வகையில் முருகப்பெருமானின் கருப்பொருளாக கொண்டு ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கும் வகையில் ஒரு இணையதளம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா H T T P S dot slash Muthamizh Murugan Maanadu two thousand twenty four dot com அப்படிங்கிற ஒரு தனிய இணையதளம் வழியாக வந்து இந்த கட்டுரைகளை நீங்கள் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இணையதளம் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து உபயோகப்படுத்தும் வகையில் வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய முருக பக்தர்கள் வந்து வருகின்ற பதினஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே இந்த ஆய்வு கட்டுரைகளை இந்த இணையதள பக்கத்தில் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆய்வு மாணவர்கள் வந்து இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே வந்து மேற்கண்ட இணையதள பக்கத்தில் பதிவு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா இந்த மாநாட்டில் மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ளும் வகையில் இந்த காணொலியை அவங்களுக்கும் பகிர்ந்து நீங்களும் அவங்களுக்கு ஒரு உதவியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.